அனைவருக்கும் தமிழ் காதலின் அன்பு வணக்கம். ஸ்ரார்த்த விதிமுறைகள் பற்றிய பதிவு இன்றைய பதிவு. நம்மில் பெரும்பாலோர் ஒவ்வொரு வருடமும் அவரவர்களுக்கு சரி என்று தோன்றும் வகையில் சிரார்த்தத்தை விடாமல் செய்து வருகிறோம். இன்னும் சிலரோ மிகவும் உத்தமமான முறையில் சிரார்த்தத்தை கடைபிடித்து வருகின்றனர். இருந்தாலும் பல காரணங்களினால் இன்றைய விபரீதமான சிந்தனை குவியலின் நடுவில் நாம் சிக்கிக் கொண்டிருப்பதினாலும் சிரார்த்தத்தில் பல விஷயங்கள் நம்மை விட்டு மறைந்திருக்கலாம், மறந்தும் இருக்கலாம். அவற்றை ஞாபகப்படுத்தவே இன்றைய பதிவு. பரலோகம், பித்ருலோகம், பித்ரு கர்மா. நாம் ஒரு விஷயத்தை நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். பரலோகம் உண்டு, பித்ருலோகம் உண்டு. பித்ருக்கள் அங்கு வசிக்கின்றனர். நம் முன்னோர்கள் உடல் அழிந்ததும் பிரேத நிலையில் சில காலம் இருந்து தங்கள் செய்த நற்கர்மங்களின் பயனாக, பின் சந்ததிகள் செய்யும் பித்ரு காரியங்களின் பயனாகத்தான் பிரேத நிலை நீங்கியவராக பித்ருலோகத்தில் இடம் பெற்றவராக விளங்குகின்றனர். பித்ருக்களை உத்தேசித்து செய்யும் கர்மாவே சிரார்த்தம். நாம் செய்யும் முக்கியமான கர்மாக்களில் சிரார்த்தமும் ஒன்று. நமது முன்னோர்கள் தெய்வங்களுக்கு செய்யும் பூஜைகளை விட சிரார்த்தத்தை மிக பயபக்தியுடனும் ஆச்சாரத்துடனும் செய்து வந்திருக்கின்றனர். மஞ்சள் துணியில் 1 ரூபாய் முடிந்து வைத்துவிட்டு பிறகு நிதானமாக முடிந்தபோது தெய்வ சங்கல்பத்தை நிறைவேற்றலாம். ஆனால் சிரார்த்தம் அவ்வாறு அல்ல. குறிப்பிட்ட நாளில் குறிப்பிட்டபடி சிரார்த்தம் செய்தே ஆக வேண்டும். யாருக்கெல்லாம் திருப்தி ஏற்படுகிறது இந்த சிரார்த்தம் செய்வதினால்? எப்போதும் நம்மை வாழ்த்துகின்ற பித்ருக்கள், அவர்களுக்கு துணை வருகின்ற விஸ்வே தேவர்கள் என்ற தேவ பிரிவினர், ஹோமத்தில் பாகம் பெறுகின்ற அக்னி பகவான், எந்த இடத்தில் பிராமண போஜனம் செய்தாலும் அதன் மூலம் திருப்தி அடைகின்ற தேவர்கள், பிண்ட பிரதானத்தினாலும் விகிரானத்தினாலும் வேறு வழியில் திருப்தி பெற வாய்ப்பில்லாத நரகத்தில் இருப்பவர்களுக்கும் பித்ருலோகம் அடைய இயலாத நிலையில் உள்ளவரும், இவ்வாறாக நாம் அறிந்திராத பித்ருக்கள் என பலர் நாம் செய்யும் சிராத்தத்தில் பல கட்டங்களில் பல மந்திரங்களின் மூலம் திருப்தி அடைகின்றனர். பித்ருக்களின் அனுகிரகம். நமது பித்ருக்கள் இருந்தார்கள், இறந்தார்கள், இப்பொழுது இல்லை என்று முடித்து விடாமல் அவர்கள் இப்போதும் இருக்கின்றனர். அவர்களுடன் தொடர்பு கொள்ள முடியும் என்ற நம்பிக்கை நமக்கு முதலில் வர வேண்டும். அவர்கள் தெய்வாம்சம் உடையவர்களாக இருப்பதால் நம்மை பற்றி அவர்களுக்கு தெரியும். தேவர்களைப் போலவே அவர்கள் நமக்கு அனுகிரகம் செய்வார்கள். அவர்கள் எப்போதும் இனிமையானவர்கள், குரூரமானவர்கள் அல்ல. தனது கோத்திரத்தில் வந்தவர்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று நினைப்பவர்கள். பித்ருக்கள் திருப்தி அடைவதன் பயனாக சிராத்தம் செய்பவருக்கு நோயற்ற சந்ததி, செல்வம், வம்ச விருத்தி, ஆரோக்கிய ஞானம், இம்மையில் மறுமையில் மேன்மை முதலானவை கிடைக்கின்றன.
பித்ரு சாபம். நாம் கடமையிலிருந்து தவறக்கூடாது. வாத்தியாரை குறை சொல்வதும் சாக்குப்போக்குகளை தேடி கண்டுபிடிப்பதும் இப்போது அதிகமாகி வருகிறது. இதை கைவிட வேண்டும். யாரிடம்தான் குறையில்லை? சிரார்த்தத்தை எப்படியாவது செய்துதான் ஆக வேண்டும் என்பதில்தான் நமது கவனம் இருக்க வேண்டும். சிரார்த்தத்தை செய்யாதவன் நன்றி கெட்டவன், இதில் சந்தேகமே வேண்டாம். குதர்க்கவாதம் செய்யக்கூடாது. சிரார்த்தம் செய்யாமல் விட்டவர்கள் எவ்வாறு பாதிக்கப்படலாம் என்று விபரமாக எடுத்து கூற எனக்கு அபிப்பிராயம் இல்லை. சுருக்கமாக பித்ரு சாபத்திற்கு அப்பேற்பட்டவர்கள் ஆளாகலாம் என்பதை மட்டுமாவது ஞாபகத்தில் வைத்துக் கொண்டால் மிகவும் நல்லது. பித்ருக்கள் சாபமிடுவார்களா என்று நினைக்க வேண்டாம். பித்ருக்கள் கஷ்டத்தினால் பெருமூச்சு விட்டாலே நமக்கு தோஷம் ஏற்படும். பெற்ற சீரையும் செல்வத்தையும் இழந்து துன்புறவும் நேரலாம். வம்ச விருத்தி பாதிக்கலாம். மந்திரங்கள். சிராத்தம் செய்யும் போது மந்திரங்களை சாஸ்திரிகள் அட்சர சுத்தத்துடனும் ஸ்வரத்துடனும் சொல்லி வைப்பது முக்கியம். அதே மாதிரி கர்த்தா கூடிய வரையில் அபியாசம் இல்லாவிட்டாலும் சரியாக திருப்பி சொல்ல முயற்சி செய்வதும் மிகவும் அவசியம். சிரத்தையுடன் சிரார்த்தம் செய்வதை மிக முக்கிய கர்மாவாக வைதீக கர்மாக்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சிரார்த்த இறுதிக்கட்டத்தில் சிரார்த்த பிராமணர்களிடம் கர்த்தா மந்திர ரூபமாக வேண்டுவது என்ன தெரியுமா? நாங்கள் ஒருவரையும் யாசியோம், யாசிப்பவர்களுக்கு நிறைய நாங்கள் தர வேண்டும். எங்களது சிரத்தை எங்களிடமிருந்து விலகக்கூடாது. வேதமும் குலமும் எப்போதும் அறுபடாமல் பெருகட்டும். உணவு நிறைய கிடைக்க வேண்டும். அதிதிகளும் நிறைய எங்கள் வீட்டிற்கு வர வேண்டும் என்று அவர்களிடம் கோரி ஆசி பெறுகின்றோம். இந்த மாதிரி அர்த்த புஷ்டியுள்ள மந்திரங்களை நாம் சரியாக உச்சரிப்பதால் நமக்கு எவ்வளவு நன்மை கிடைக்க வாய்ப்புண்டு நினைத்து பாருங்கள். சிராத்த நியமம். இரண்டாவது ஆண்டு முதல் தொடர்ந்து ஒவ்வொரு வருஷமும் இறந்த அதே மாதம் திதி கூடிய தினத்தில் செய்வதே பிரத்யாப்தீக சிராத்தம். சிராத்தத்தில் சிராத்தத்தை மிக மிக முக்கியம். கர்த்தா சிராத்த மாதம் அல்லது சிராத்த பக்ஷம் முழுவதும் நிபயமத்துடன் இருக்க வேண்டும். அதுவும் முடியாவிட்டால் குறைந்தபட்சம் முன் 3 நாளாவது நிபமத்துடன் இருக்க வேண்டும். நியமம் என்றால் அந்தந்த நாட்களில் வெளியில் சாப்பிடுவதாக இருந்தால் சகோதரர், குரு, மாமா, மாமியார் வீட்டை தவிர மற்ற இடங்களில் சாப்பிடக்கூடாது. வபனம் அதாவது ஷவரம், அப்பியங்கம் எண்ணெய் தேய்த்து குளித்தல் இரண்டும் இருக்க வேண்டும். சிராத்தம் செய்யும் முறை. இன்றைய நவீன ஆடம்பரமான சூழ்நிலையில் நாம் புது புது வழக்கங்களுக்கும் நாகரீகம் என்ற பெயரில் புது புது பழக்கங்களுக்கும் பல நேரங்களில் மற்றவர்களை பார்த்து பார்த்து நாமும் ஆகர்ஷணமாகி நமக்கு தேவையா என்று கேட்காமலேயே அவைகளுக்கு அடிமையாகி விடுகிறோம். இதன் நடுவில் சிராத்தத்திற்கு அவகாசம் பலருக்கும் இருப்பதில்லை என்றாலும் மனமிருந்தால் மார்க்கம் கிடைக்கும். விதிப்படி சிராத்தம் செய்ய வேண்டும். வசதியும் சிரத்தையும் உள்ளவர்கள் சிராத்தத்தில் அம்சங்களை கடைபிடித்து வசதிகளை பெற வேண்டும். குருடனை பார்த்து ராஜமொழி முழிக்க வேண்டும் என்றால் எவ்வாறு அது சாத்தியம்? வசதி இல்லாதவர்களுக்கு எந்த தோஷமும் வராது. சாதாரண உத்தியோகத்தில் பணிபுரியும் ஒருவர் வருடத்தில் 2 சிரார்த்தம் செய்வதாக இருந்தால் குறைந்தது 5000 ரூபாய் செலவாகும். அப்பேற்பட்டவர்களுக்கு இது சிரமம்தான். குறைவான வருமானத்தில் வாழ்பவர் சிரார்த்தத்தை சுருக்கி செய்தால் தோஷம் ஏற்படாது. எந்த வருமானமும் சரியாக இல்லாதவர்கள் ஹிரண்யமாகவும் சிரார்த்தத்தை செய்யலாம். அதாவது அரிசி, வாழைக்காய், தட்சணை மட்டும் அளிப்பது. ஆனால் வசதி இருப்பவர்கள் சிரார்த்தத்தை ஏனோ தானோ என்று செய்தால் அதுவும் தோஷம்தான். வசதி இருப்பவர்கள் கண்டிப்பாக செய்ய வேண்டியவை ஹோமம், அதாவது பார்வணம், தூய்மையான ருசியான சூடான சமையல், பிராமணாளுக்கு ஆச்சாரியனுக்கு வஸ்திரம், போஜனத்திற்கு பிறகு பிராமணாளுக்கு தட்சணை, ஆச்சாரியனுக்கு பணி வைக்கும் சாஸ்திரிகளுக்கு சம்பவானை, அவருக்கு எல்லா தான பொருட்களும் வெள்ளியில் ஏதாவது பொருளும் வெண்பட்டும் வழங்கினால் மிகவும் சிறப்பு. வழங்கும் சாமான்கள் நல்லதாகவும் தரமானதாகவும் இருத்தல் முக்கியமானது. ஏனாதானோ என்று வழங்கக்கூடாது. வாழைக்காய் கொடுப்பதாக இருந்தாலும் அது பெரியதாகவும் புதிதாகவும் இருக்க வேண்டும். வசதியும் மனோபாவமும். உணவு தயாரிக்க இயலாத நிலையிலும் சங்கல்பம் செய்து பூர்ண உணவிற்கு தேவையானதை விட அதிகமான அரிசி, பருப்பு, வெல்லம், காய்கறி, வஸ்திரம் தட்சிணையுடன் தர வேண்டும் என்பது விதி. இந்த மாதிரி செய்ய முடியாத போது ஹிரண்ய சிரார்த்தமாக செய்யலாம். அதுவும் முடியாதவர்கள் பசுவிற்கு புல் தரலாம். ஸ்நானம் செய்து முறைப்படி தர்ப்பணம் செய்யலாம். சிரார்த்த மந்திரங்களை ஜபிக்கலாம். அன்று முழுவதும் உபவாசம் இருக்க வேண்டும். வசதியுள்ளவன் இந்த மாற்று முறைகளை செய்தால் பித்ரு சாபத்திற்கு ஆளாக நேரிடும். வினோதமான வாதம் ஒன்று இப்போது சிலரால் சொல்லப்பட்டு வருகிறது. நல்ல வசதி இருப்பவர்கள் கூட வஸ்திரம் வாங்குவது எங்கள் ஆத்து பழக்கமில்லை என்று கூறுவதுதான் அது. முன்னோர்கள் பாவம் ஒருவேளை வசதி இல்லாமல் வாங்காமல் இருக்கலாம். அதை நாம் இன்று கூறி தப்பித்துக் கொள்ள முடியாது. TV, AC, scooter, car, computer, cellphone போன்றவைகளை கூடத்தான் முன்னோர்கள் உபயோகப்படுத்தவில்லை. புது புது பழக்கங்களும் வாழ்க்கை முறைகளும் தேவையா என்று யோசிக்காமலேயே மற்றவர்களை பார்த்து நாம் அடிமையாகி விடுகிறோம். ஆசார நியமங்களுக்கு அனுஷ்டானத்திற்கும் விதண்டாவாதம் கூடாது. கூடியமான வரையில் சாஸ்திரங்களை வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் சற்று காது கொடுத்து கேட்பது நல்லது. அப்படி கேட்போமாகில் பிறகு பிற்காலத்தில் வருத்தப்படவே இருக்காது. ஸ்திரீகள் விஷயத்தையும் நாம் இங்கு குறிப்பிட வேண்டியிருக்கிறது. கர்த்தாவின் மனைவியின் ஒத்துழைப்பு சிரார்த்தத்தில் மிகவும் அவசியம். இது இருந்துவிட்டால் கர்மா நன்கு நடக்கும் என்பதில் சந்தேகம் இல்லை. கர்மா சரிவர நடைபெற ஒத்துழைப்பதனால் அந்த ஸ்திரீகளுக்கும் பல சௌபாக்கியங்கள் ஏற்படுவதோடு இகப்பர நன்மைகள் எண்ணற்றவை ஏற்படுகிறது. புருஷர்களிடம் ஸ்ரத்தை கம்மியாக இருந்தாலும் மனைவிகள் வற்புறுத்தினால் சிரார்த்தம் நடைபெறுவதை நாம் பல இல்லங்களில் இன்று பார்க்கிறோம். மொத்தத்தில் எல்லா வைதீக கர்மாக்களும் நன்கு நடைபெற வேண்டுமென்றால் புருஷர்கள் நினைத்தால் மட்டும் போதாது.
மனைவியும் ஒத்துழைப்பு தர வேண்டும். நமது தர்மத்தில் மனைவியின் பங்கு மகத்தானது. புத்திரர்கள் சேர்ந்து செய்யலாமா? பங்கு பிரிக்கப்பட்டிருந்தாலும் பிரிக்கப்படாமல் தனித்தனியாக குடும்பம் நடத்தி கொண்டிருந்தாலும் தனித்தே சிரார்த்தம் செய்ய வேண்டும். எல்லோரும் ஒரே குடும்பமாக இருந்தால் தனித்தனி சிரார்த்தம் தேவையில்லை. தனித்தனியே வாழ்ந்து கொண்டு சிரார்த்த தினத்தன்று ஒன்று சேர்ந்து ஒரே சிரார்த்தமாக இருந்தால் அது ஏற்புடையது அல்ல. மூத்தவர் பண்ணினால் அவர் அருகில் இருந்தால் போதும் என்பது எப்போதும் சேர்ந்து இருப்பவர்களுக்கு மட்டுமே. தாயார் உயிருடன் இருந்தால் அவன் இருக்கும் இடத்தில் பித்ரு சிரார்த்தம் எல்லாரும் சேர்ந்து செய்வதில் தவறில்லை என்பது பெரியோர்களது வாக்கு. தனித்தனியே ஹோமத்துடன் சிரார்த்தம் செய்வதால் பித்ருக்களுக்கு அதிக திருப்தி. பித்ருக்கள் பல இடங்களிலும் ஒரே சமயத்தில் இருக்க முடியும். சிரார்த்தத்தில் பலவற்றிற்கு மாற்று உண்டு. ஆனால் சிராத்தை எடுத்து நாம் மாற்றக்கூடாது. தெய்வ காரியங்களை முன்பே குறிப்பிட்ட மாதிரி சில நேரங்களில் தள்ளி வைத்து பிறகு செய்ய சட்டத்தில் இடம் உண்டு. சிராத்த காரியங்களை தள்ளி வைக்கவோ அசிரத்தையாக செய்யவோ இடமில்லை. பூரண ஈடுபாட்டுடன் அவசரமின்றி செய்ய வேண்டும். முறைப்படி செய்ய வேண்டும். உரிய நேரத்தில் செய்ய வேண்டும். எல்லாவற்றிற்கும் பிரதிநிதி உண்டு. சிரத்தைக்கு பிரதிநிதி என்பது இல்லை. சிரார்த்தத்தன்று சமராதனை. சிரார்த்த திதி அன்று நாங்கள் வருஷா வருஷம் அன்னதானத்திற்கு ஏதாவது ஒரு பாடசாலைக்கு ஏற்பாடு செய்து மொத்தமாக பணம் கட்டிவிடுகிறோம். அதனால் சிரார்த்தம் செய்வதில்லை என்று கூறுபவர்களும் நமது கண்ணில் இருக்கத்தான் செய்கிறார்கள். இது சுத்த அபத்தம். அன்னதானம் செய்த பலன் வேண்டுமானால் தனியாக கிடைக்கலாம். சிரார்த்தத்தன்று பித்ருக்களை வரித்து அல்லாமல் மற்றவர்களுக்கு உணவு அளித்தால் அது எப்படி உங்களுக்கு பலன் கிடைக்கும்? பிரச்சனை ஏதும் இல்லாதவர்களும் வசதி உள்ளவர்களும் முறையாக சிரார்த்தத்தை கடைபிடித்துத்தான் ஆக வேண்டும். சிரார்த்தம் நடக்கும் போதும் சமையல் செய்யும் போதும் யாரும் வம்பு, அரசியல் போன்ற விவாதங்களில் ஈடுபடக்கூடாது. சங்கீதம், பக்தி முதலான இசைகளை கேட்டு ஓடிவிடக்கூடாது. இவற்றையெல்லாம் கேட்டால் பித்ருக்கள் திரும்பி போய் விடுகின்றனர். வீட்டில் சமையல் செய்து சிரார்த்தம் செய்ய வேண்டும். கர்த்தாவின் தர்மபத்தினி சமையல் செய்வது உத்தமம். சிரார்த்த முதல் நாள் எந்த பட்சணமும் தயார் செய்து வைத்து சிரார்த்தத்தில் உபயோகிக்க கூடாது. சிலர் சமாராதனை சாப்பாடாக தேங்காய் முதலியவைகளை சேர்த்து செய்கின்றனர். இதுவும் சரிதான். ஏனெனில் சாப்பிடுபவர்கள் திருப்தியாக சாப்பிட இதில் வாய்ப்பு அதிகம். திருப்தியாக பிராமணர்கள் சாப்பிட வேண்டும் என்பது மிக முக்கியமானது அல்லவா? சமைக்கும் மற்றும் பரிமாறும் ஸ்திரீகள் மிகவும் நேர்த்தியாக தூய்மையாக செய்ய வேண்டும். சமையல் செய்து ருசியாக சுட சுட அனைவருக்கும் பங்கிட்டு வழிபட வேண்டும். சமையலில் கோதுமை, உளுத்தம் பருப்பு, பயறு வகைகள், எண்ணெயில் செய்யப்பட்ட பதார்த்தங்கள் இவைகளை கட்டாயம் ஏதாவது ஒரு வடிவத்தில் சேர்த்திருக்க வேண்டும். மீண்டும் நல்லதொரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.